அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் உள்ள புகழ்பெற்ற கோவில்களில் ஒன்றான சங்கரன்கோவில் சங்கரநாராயணர் கோவிலை பற்றி இந்த பதிவில் காண்போம். அரியும் சிவனும் ஒன்று என்று உலகுக்கு உணர்த்திய திருத்தலம் சங்கரன்கோவில் சங்கரநாராயணர் கோவிலாகும். புண்ணியவன கஷேத்திரமாகிய சங்கரன் கோவிலில் சிவபெருமான் ஆடி மாதம் பூரட்டாதி அன்று சங்கர நாராயணராக கோமதி அம்மனுக்கு தரிசனம் தரிசனம் அளித்தார். இந்த நிகழ்வே ஆடித்தபசு திருவிழாவாக ஒவ்வொரு வருடமும் சங்கரன் கோவிலில் கொண்டாடப்படுகிறது. சங்கன் என்ற நாக அரசனும் பதுமன் என்ற நாக அரசனும் தங்களுக்கு இடையே இருந்த சிவவிஷ்ணு பேதம் நீங்க புண்ணியவனமாகிய சங்கரன் கோவிலில் நாகசூனி அமைத்து தவம் இயற்றி சங்கர நாராயணர் தரிசனம் பெற்றனர். எனவே சங்கரன் கோவில் நாகதோஷ பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. ஒவ்வொரு வருடமும் மார்ச் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதிகளில் சங்கரலிங்க சுவாமி மீது சூரிய ஒளி விழும் அதிசய நிகழ்வு நடக்கிறது. கோமதியம்மன் சன்னதியில் வழங்கப்படும் புற்றுமண் நோய் தீர்க்கும் அருமருந்தாகும். இக்கோயிலின் ஸ்தலபுராணம் சீவலமார பாண்டிய மன்னரால் இயற்றப்பட்டுள்ளது. கோமதியம்மன் பிள்ளைத்தமிழ் என்ற நூலை முத்துவீரப்ப கவிராயர் இயற்றியுள்ளார். ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை கோமதி சதரத்ன மாலை இயற்றியுள்ளார். ஆதிசங்கரர் கோமதி அஷ்டகம் இயற்றியுள்ளார். பாரதியார் கோமதி மகிமை என்ற நூலை இயற்றியுள்ளார். இக்கோயிலில் சங்கரலிங்க சுவாமி, சங்கர நாராயணசாமி, கோமதியம்மன் என்று மூன்று சன்னதிகள் உள்ளன. இக்கோயிலின் பின்புறம் பாம்பாட்டி சித்தர் சமாதியும் திருவாவடுதுறை ஆதீனம் பத்தாவது குரு முதல்வர் வேலப்ப தேசிக சுவாமிகள் சமாதியும் உள்ளது. சங்கரன் கோவில் தென்காசி மாவட்டத்தில் உள்ளது. திருநெல்வேலியிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்திலும், ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்திலும், குற்றாலத்திலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திலும், கோயில்பட்டியிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்திலும் சங்கரன் கோயில் உள்ளது. அனைவரும் வாழ்வில் ஒரு முறையினும் தரிசிக்க வேண்டிய ஸ்தலம் சங்கரன் கோவில் சங்கர நாராயணர் கோயிலாகும். நன்றி.